வெளிநாடுகள் இருக்கிறவங்க எல்லாம் தமிழகத்திலிருந்து போனவங்க தான். அதுல பல பிரிவுகள் இருக்கு. கொங்கு வேளாள கவுண்டர்கள், நாட்டு கவுண்டர்கள், நரம்பு வெட்டி கவுண்டர்கள், செந்தலை கவுண்டர்கள், தலை கவுண்டர்கள், முடவாண்டி கவுண்டர்கள், ஊராளி கவுண்டர்கள், குறும்ப கவுண்டர்கள், வேட்டுவ கவுண்டர்கள், படையாட்சி கவுண்டர்கள், பல பிரிவுகள் இருக்கு. இவங்க எல்லாருமே வேளாண்மைத்தான் தங்களுடைய குலத்தொழிலாக கொண்டவர். அதாவது கவுண்டர்கள்னாவே காவுண்டவர்கள், அதாவது நாட்டுக்காக தன்னுடைய உயிரை போர்க்களத்திலே துறந்தவர்கள். அந்த பொருள் வருது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த புறநானூற்று பாடல். ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டம், கரூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், இங்கதான் அடர்த்தியா இருக்காங்க. மற்ற இடங்கள்ல பரவலா இருக்காங்க. தென் மாவட்டங்கள்ல இருக்காங்க. ஊராளி கவுண்டர் இருக்காங்க, குறும்ப கவுண்டர் இருக்காங்க, அதே மாதிரி படையாட்சி கவுண்டர் இருக்காங்க. இப்படி பரவலா இருக்காங்க. எல்லா இடங்கள்லயும் தமிழ்நாட்டில் இருக்காங்க. தென் மாவட்டங்கள்ல குறைவா இருக்காங்க. இந்த பகுதியில் கொஞ்சம் அடர்த்தியா இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து உலக அளவில் இருக்காங்க. இவள் நல்லவள், இவள் ஒழுக்கம் உள்ளவள், இந்த குழந்தைகள் இவனுக்கும் இவளுக்கும் பிறந்தவைகள், இவளுடைய திருக்கரங்களால் இனி நல்லவைகளை செய்யலாம், இவள் வைத்தது விளங்கும், தொட்டது துவங்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு, டிக்ளரேஷன் தான் அந்த எழுதிங்கள் சீர்ந்தது. அதுக்கு பின்னாடி நல்ல காரியங்களை அவங்க முன்னின்று செய்வாங்க. இந்த கவுண்டர்களை பொறுத்தளவுல ஓரளவுக்கு நியாயமா இருப்பாங்க. இன்னைக்கெல்லாம் நாம் வாழ்கின்ற அந்த காலத்துல அதெல்லாம் கொஞ்சம் மாறி போச்சு. அந்த மாதிரி இல்லை. கலைஞர் கருணாநிதி இருந்தாரு. அவருடைய ஜாதி சார்ந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை விகிதாச்சாரம்? செல்வி ஜெயலலிதா அவங்க மெஜாரிட்டி கம்யூனிட்டியா? எம்ஜி ராமச்சந்திரன் மெஜாரிட்டி கம்யூனிட்டியா? இவங்க தானே அதிக நாட்கள் ஆண்டாங்க தமிழ்நாட்டை சுதந்திர இந்தியாவுல. ஆக மைனாரிட்டி தான் வர முடியும், மெஜாரிட்டின்னு சொன்னா வர முடியாது. இதர ஜாதிகள்ல மெஜாரிட்டி விட மாட்டாங்க. அதனுடைய வெளிப்பாட்டின் காரணமா தான் சில பேர் புலம்பிக்கிட்டு இருக்காங்க.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழ்நாடு கல் இயக்கத்தினுடைய தலைவர் திரு nallasamy அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல ஒரு ஊடகங்கள்ல நீங்க பேசும்போது கவுண்டர்களுடைய வாழ்வும் வரலாறுங்கிற தலைப்புல ரொம்ப விரிவா பேசியிருந்தீங்க. கவுண்டர்கள் அப்படிங்கிற சமுதாயம் எந்த பகுதிகளில் இருக்கிறாங்க, இலக்கியத்துல, வரலாற்றுல, இப்ப சமகாலத்துல அவங்களுக்கான வாழ்வியல் முறை எப்படி இருக்குங்க ஐயா?
அவங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு கவுண்டருங்கிறது தமிழ்நாட்டுல பரவலா இருக்காங்க, வெளிநாடுகள்லயும் இருக்காங்க. வெளிநாடுகள் இருக்கிறவங்க எல்லாம் தமிழகத்துல இருந்து போனவங்க தான். அதுல பல பிரிவுகள் இருக்கு. கொங்கு வேளாள கவுண்டர்கள், நாட்டு கவுண்டர்கள், நரம்பு வெட்டி கவுண்டர்கள், செந்தலை கவுண்டர்கள், படத்தலை கவுண்டர்கள், முடவாண்டி கவுண்டர்கள், ஊராளி கவுண்டர்கள், குறும்ப கவுண்டர்கள், வேட்டுவ கவுண்டர்கள், படையாட்சி கவுண்டர்கள், இப்படி பல பிரிவுகள் இருக்கு. இவங்க எல்லாருமே வேளாண்மைத்தான் தங்களுடைய குலத்தொழிலாக கொண்டவர்கள். ஏன்னா ஆதி காலத்தில் மனிதன் காடுகளில் திருந்தான். காலப்போக்கில் நதிக்கடை கரைகளில் குடியேறி நாகரிகத்தை கற்றுக்கொண்டு ஆரம்பித்த முதல் தொழில் பயிர் தொழில். அதுதான் உழவு தொழில், அதுதான் வேளாண்மை. ஆக இவங்களை சிலர் வேளாளர்கள்னு சொல்றாங்க, சிலர் கவுண்டர்னு சொல்றாங்க. ஆனா இவங்களுடைய தொழில் பூரா பார்த்தீங்கன்னா விவசாயம்தான்.
அதே போல இலக்கியங்கள்ல எந்தெந்த இடங்கள் எல்லாம் கவுண்டர் சமுதாயம் பத்தி குறிப்பிட்டிருக்காங்க?
இலக்கியங்கள்ல பெருசா அந்த மாதிரி எல்லாம் குறிப்பிடல, இலக்கியங்கள்ல பெருசா குறிப்பிடல. ஆனா வந்து இப்ப பாத்தீங்கன்னா வேளாளர்கள்னு சொல்றாங்கல்ல, வேளாண்மைன்னு சொல்றோம்ல, வேளாண்மைன்னு என்ன? வேளாண் பல்கலைக்கழகம்ங்கிறோம், வேளாண் துறைங்கிறோம், வேளாண் துறை அமைச்சருங்கிறோம். வேளாண்மைன்னு என்ன? ஒரு அகராதி எழுதுனா அதுல வேளாண்மைன்னு சொல்லு வந்தா என்ன எழுதுவோம்? விவசாயம்னு சொல்லுவாங்க. சிலர் தமிழ் ஆர்வம் உள்ளவர்கள் உழவுன்னு சொல்லுவாங்க, சிலர் பயிர் தொழில்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றுமே இல்லை. வேளாண்மைக்கு பொருள் இது அல்ல. ஆக உழவுங்கிற அதிகாரத்துல திருக்குறள்ல 10 குறட்பாக்கள்ல வேளாண்மை என்ற சொல் எடுத்தாளப்படுவதில்லை. வெவ்வேறு அதிகாரங்கள்ல தான் சொல்லியிருக்காங்க. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்வதற் பொருட்டு கணவன் மனைவியாக, பெற்றோர்களோடு, பெரியவர்களோடு, குழந்தைகளோடு, விருந்தோம்பலோடு இல்லறத்தை நல்லறமாக நடத்துவது வேளாண்மை. தானாட்டி தந்த பொருள் எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு உதவுதல், ஈகை, கண்ணோட்டம் அந்த பொருள்படுது. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போல கெடும். இப்படி வெவ்வேறு அதிகாரங்கள்ல தான் அந்த வேளாண்மைங்கிற சொல்லு எடுத்தாங்க. அப்படின்னா வேளாண்மைன்னு என்ன? விவசாயம் அல்ல, உழவும் அல்ல, பயிர் தொழிலும் அல்ல. வேளாண்மைன்னு என்ன? Agriculture is the mother of all cultures. பண்பாடுகள் பலவாக இருந்தாலும் அந்த பண்பாடுகளுக்கெல்லாம் தாயான பண்பாடு உழவு தொழில். ஆகவே வேளாண்மை என்ற சொல் உழவு தொழிலுக்கு உரித்தாக்கி போனது. ஆக வேளாண்மை என்றால் பண்பாடு என்று பொருள். வேளாண் துறை அமைச்சர், பண்பாட்டுத்துறை அமைச்சர், அதுதான் வேளாண்மைத்துறை, பண்பாட்டுத்துறை. வேளாண் பல்கலைக்கழகம், பண்பாட்டு பல்கலைக்கழகம். இப்போ பாத்தீங்கன்னா இப்போ வேளாண்மையை தான் இவங்க வந்து முக்கியமான தொழிலா கொண்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து வெவ்வேறு தொழில்களுக்கெல்லாம் போயிட்டாங்க. இதுல இந்த பிரிவுகள் இருக்கிற இந்த பிரிவுகள்ல சில பிரிவுகள் இன்னைக்கு வந்து திருமண உறவெல்லாம் வச்சுக்கிறாங்க. ஒரு சில பிரிவுக்குள்ள திருமண உறவு வச்சுக்கிறது இல்லை. நீங்க இவங்கெல்லாம் இலக்கியத்தை பத்தி கேட்டீங்க. வேளாளன் என்பான் விருந்திருக்க உண்ணாதான். அடுத்து பாத்தீங்கன்னா இலக்கியத்துல ஒரு இடத்துல வருது. வீரத்தினுடைய அடையாளம் சொல்லப்படும் போது சேரனுக்கு சோழனுக்கு போர் நடக்குது. அந்த போரில் சேரன் தோற்கடிக்கப்படுற, அவன் பேரு கணைக்கால் இரும்பொறை. சேரன் சிறையில் அடைக்கிற, தண்ணி கேட்கிறா குடிக்கிறதுக்கு, காலம் தாழ்த்தி காவலன் தண்ணி கொண்டு வந்து இடக்கையில கொடுக்குற, அலட்சியமா கொடுக்குற. அதை வாங்கி குடிக்காம ஒரு பாடலை மட்டும் எழுதி வச்சுட்டு அவ இறந்துடுறான். அந்த பாடல்: குழவி இறப்பினும் மூந்தடி பிறப்பினும் ஆளன்றென்று வாழின் தப்பார், தொடர்படு ஞமளியின் இடர்படு திரிய கேளல் கேளீர் வேளாண் சிறுவதம் மதுகையின்றி வயிற்று தீத்தனிய தாம் இறந்து உண்ணும் அளவை இம்மரோ இவ்வுலகம்தானே. என்னுடைய மரபு இருக்கின்றதே, இந்த மரபில் குழந்தை பிறந்து இறந்தாலும், ஒரு தசைப்பிண்டமாக பிறந்தாலும் கூர் வாளில இருந்து தப்ப முடியாது. போர்க்களத்துல விழுப்புண்பட்டு இறந்தா தான் அப்படியே புதைப்பாங்க, இல்லைன்னா வெட்டித்தான் புதைப்பாங்க. இதுதான் மரபு. அப்படிப்பட்ட உயரிய குடியில் பிறந்தவன் இப்படி இழிவாக நடத்தப்படுகின்றேன்னு சொல்லியிருக்கு. இப்ப அந்த சீரை வந்து இங்க செய்யறதுக்கு அடையாளமா, அதுக்கு அடையாளமா இப்ப எங்க பகுதியில, குறிப்பா கொங்கு பகுதியில ஒரு குழந்தை பிறந்து இறந்துட்டா குழந்தை இடுகாட்டுக்கு போய் ஒரு குழி வெட்டி அந்த மண் மேட்டை நிரவி வேட்டியை விரிச்சு அது மேல குழந்தையை கிடத்தி, அந்த இடுகாட்டுல என்ன இருக்கு? காரமுள்ளு தான் இருக்கு. காரமுள்ள எடுத்துக்கிட்டு வந்து காதை குத்தி தான் புதைப்பாங்க. இன்னைக்கு அந்த பழக்கம் நடைமுறைக்கு இருக்கு. அது வீரத்தினுடைய அடையாளம். ஆனா அந்த சீர் செய்யறவங்களை கேட்டா எதுக்காக செய்யறீங்கன்னா தெரியாது. அந்த இலக்கியம் எல்லாம் இப்ப மறந்து போச்சு. இப்போ பாத்தீங்கன்னா 10 மாதம் சுமந்து பெத்த குழந்தை எப்படி அதை வெட்டுறது அப்படின்ட்டு பரிதாபப்பட்டு காதை குத்தி புதைக்கிறோம். பரிகாரம் எல்லாம் செய்வாங்க. அந்த பரிகாரம் செய்யும் போது கருப்பு கோழி கேட்பாங்க. அந்த கோழி பெருசா இருந்ததுன்னா கழுத்து அறுத்து பொட்டு வச்சு அந்த கோழியை கொன்னு வறுவலுக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. அதே கோழி குஞ்சா இருந்தா விரலை வெட்டி விரல்ல வரக்கூடிய ரத்தத்தை எடுத்து பொட்டு வச்சுட்டு வளர்த்தத்துக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. அதே மாதிரிதான் ஒரு கெடா கொடுத்தா பரிகாரத்துக்கு அந்த கெடா பெருசா இருந்தா கெடாயை வெட்டி சமையலுக்கு கொண்டு போயிடுவாங்க. அதே குட்டியா இருந்ததுன்னா அது சமையலுக்கு ஆகாது. ஆகவே காதறுத்து காதுல இருந்து வரக்கூடிய ரத்தத்தை பொட்டு வச்சுட்டு அந்த குட்டியை வளர்த்தறதுக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. அதே மாதிரிதான் வெட்டி புதைச்சது காலப்போக்குல காதை குத்தி புதைக்கிற அளவுக்கு குறுகி போச்சு. அதாவது கவுண்டர்கள்னாவே காவுண்டவர்கள், அதாவது நாட்டுக்காக தன்னுடைய உயிரை போர்க்களத்திலே துறந்தவர்கள், அந்த பொருள் வருது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த புறநானூற்று பாடல்.
ஐயா, இந்த கொங்கு மண்டலத்துல மட்டும் கவுண்டர்கள் செறிவா அடர்த்தியா வாழ்வதற்கான காரணம் ஏதாச்சும் இருக்குங்களா?
காரணம் ஏன்னா இந்த பகுதியில தான் இருக்காங்க. இப்போ கொங்கு மண்டலம்னு சொல்லும்போது ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டம், கரூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், இங்கதான் அடர்த்தியா இருக்காங்க. மற்ற இடங்கள்ல பரவலா இருக்காங்க. தென் மாவட்டங்கள்ல இருக்காங்க. ஊராளி கவுண்டர் இருக்காங்க, குறும்ப கவுண்டர் இருக்காங்க, இப்படி அதே மாதிரி படையாட்சி கவுண்டர் இருக்காங்க. இப்படி பரவலா இருக்காங்க. எல்லா இடங்கள்லயும் தமிழ்நாட்டில் இருக்காங்க. தென் மாவட்டங்கள்ல குறைவா இருக்காங்க. இந்த பகுதியில கொஞ்சம் அடர்த்தியா இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து உலக அளவில் இருக்காங்க எல்லா இடங்கள்லயும்.
திருமண பழக்கங்கள் எப்படி, பழக்க வழக்கங்கள் அந்த முறை எப்படி கையாளுறாங்க?
திருமணத்தை பொறுத்த அளவுல இப்போ இவங்களுடைய திருமணத்தை பொறுத்த அளவுல இதுல புரோகிதர்ல இல்ல, அருமக்காரன்னு சொல்லுவாங்க. அவங்கதான் மங்களநான் எடுத்து கொடுப்பாங்க. அதான் தாலியா கட்டுவாங்க. பிறையாயிரம் கண்டு பிள்ளையார் பூஜை செய்து அருமை பெற்ற பெரியவர்கள் அப்படின்னு அந்த திருமண வாழ்க்கையில இடம்பெறக்கூடிய ஒரு பாடல். 1000 பிறையை பார்த்தவங்க, 80 ஆண்டுகளை கடத்தவங்க, பெரியவர்கள், அருமை பெற்ற பெரியவர்கள். அவங்க வந்து எந்த தவறும் செய்யாதவர்கள், நல்லவர், வல்லவர், ஒழுக்கம் உள்ளவர். அப்படிப்பட்ட ஆன்றோர் கைகளால் தான் இந்த மங்களம் எடுத்து கொடுப்பாங்க. சீர்களை செய்யறதுக்கு வந்து பெண்கள் இருப்பாங்க. அவங்கள வந்து அருமைக்காரின்னு சொல்லுவாங்க. அவங்களும் அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு சீர் செய்வாங்க. அது அந்த அருமைக்காரர் தான் செஞ்சு வைப்பார். அதாவது இனிமேல் குழந்தை பிறக்காது என்ற நிலை வந்தவுடன், அதாவது ஒரு 50 வயது அதுக்கு மேற்பட்டவங்களுக்கு இந்த அருமைக்காரிங்கிற ஒரு சீர் செய்வாங்க. அதுக்கு பேர் எழுதுங்கள் சொல்லுவாங்க. இப்போ மருத்துவத்துல பாத்தீங்கன்னா ஒரு 7 கருவுற்ற பெண் 7 மாதத்துக்கு முன்னாடி கருச்சிதைவு ஏற்பட்டா கருச்சிதைவுங்கிறோம். அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஆயிட்டா அது குறை பிரசவம்னு சொல்லுவாங்க. அந்த 7வது மாதத்துல தான் கரு நிர்ணயம் செய்யப்படுது. அந்த 7வது மாதத்துல தான் அந்த விருந்து போடுவாங்க. அந்த 7வது மாதத்துல விருந்து போடுவாங்க. அது வந்து கட்டிசோத்து விருந்துன்னு எங்க பகுதியில வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அந்த 7வது மாதத்துல தான் கரு நிர்ணயம் பண்றது. அப்போ ஒரு சீர் செய்யறதுல என்ன செய்வாங்கன்னா, ஒரு புடச்சட்டி, அந்த புடச்சட்டிக்குள்ள குச்சியை வச்சு தண்ணி ஊற்றி மேல அந்த ஒரு மா வைப்பாங்க, தினைமா. அந்த தினைமாக்குள்ள வெல்லத்தை வைப்பாங்க. அந்த பெண்களுக்கு வந்து பூங்கோதை, செங்கோதை, மலர்கோதை இப்படியெல்லாம் பேர் வைப்பாங்க. அந்த மாவுக்கு பேரு கோதைமான்னு பேர். உள்ள வெல்லத்தை வைப்பாங்க. தண்டி ஒன்னா வச்சு எரிப்பாங்க. அந்த கோதை மா பெண்ணினுடைய பிறப்புறுப்புக்கு அடையாளம். அந்த வெல்லம் ஆணினுடைய பிறப்புறுப்புக்கு அடையாளம். இது ஒரு சிவலிங்க தத்துவம். நெருப்புல நெருப்பு மூட்டி எரிப்பாங்க. அந்த வெல்லம் வந்து காலையில எடுத்து வெட்டி பிளந்து பார்க்கும்போது வெள்ளம் கரையாம இருக்கணும். அப்படி இருந்தா அவள் ஒழுக்கம் உள்ளவள் அப்படின்னு ஏத்துக்குவாங்க. இதுல விஞ்ஞானபூர்வமா உண்மை இருக்கா இல்லையான்னு நான் பார்க்கல. ஆனா எதுக்காக இந்த சீர் செய்யறாங்கன்னா, ஒரு நல்லவங்களுடைய திருக்கரங்களால் தான் இந்த மாதிரி நல்ல காரியங்கள் எல்லாம் செய்யணும். அவங்க வச்சது விளங்கும், தொட்டது துளங்கும் என எடுத்து சொல்வதற்கான ஒரு விளம்பு வகை டிக்ளரேஷன் தான் இந்த சீரனுடைய அடையாளம். இவள் நல்லவள், இவள் ஒழுக்கம் உள்ளவள், இந்த குழந்தைகள் இவனுக்கும் இவளுக்கும் பிறந்தவைகள், இவளுடைய திருக்கரங்களால் இனி நல்லவைகளை செய்யலாம், இவள் வைத்தது விளங்கும், தொட்டது துளங்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு, டிக்ளரேஷன் தான் அந்த எழுதிங்கள் சீர்ங்கிறது. அதுக்கு பின்னாடி நல்ல காரியங்களை அவங்க முன்னின்று செய்வாங்க. இதுதான் சீர்.
அதே போல இந்திய சுதந்திர போராட்டமா இருக்கட்டும், மொழி போராட்டமா இருக்கட்டும், கவுண்டர் சமுதாயத்தில இருந்து பல்வேறு தியாகிகள் பங்கெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற வரலாறுகள் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் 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 இருக்கு. எல்லா சமுதாயத்திலிருந்து எடுத்திருக்கிறாங்க. கவுண்டர் சமுதாயத்திலிருந்து வந்திருக்காங்க. அந்த மாதிரி சுதந்திர போராட்ட வீரர்கள் நிறைய இருக்காங்க. அது கோயம்புத்தூர் பகுதியில, ஈரோடு பகுதியில, திருப்பூர் பகுதியில நிறைய இருந்திருக்காங்க. பல தியாகங்களை பண்ணியிருக்காங்க. பொதுவா வந்து இந்த கவுண்டர்களை பொறுத்தளவுல ஓரளவுக்கு நியாயமா இருப்பாங்க. இன்னைக்கெல்லாம் நாம் வாழ்கின்ற அந்த காலத்துல அதெல்லாம் கொஞ்சம் மாறி போச்சு, முன்ன மாதிரி இல்லை.
அதே போல அவங்களுக்கான அரசியல் அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு இது விமர்சனத்தையும் முன்வைக்கிறாங்கல்ல.
இல்ல, அரசியல் அங்கீகாரம் வந்து அப்பப்ப கிடைச்சிட்டு தான் இருக்குது. இது ஒரு டார்வின் தியரி தான். Struggle for existence, survival of the fittest. இது ஒரு டார்வின் தியரி தான். அங்கீகாரம் கிடைச்சிட்டு தான் இருக்குது. எல்லாத்துக்கும் கிடைக்குது. சில நேரங்கள்ல சிலருக்கு கிடைக்காம போகுது. எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் கொடுக்க முடியாத. இல்ல, சுழற்சி முறையில எல்லாம் அங்கங்க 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 வந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு சில நேரங்கள்ல சிலர் பாதிக்கப்படுறாங்க. எப்படி இருந்தாலும் அங்கீகாரம் கிடைச்சோ கிடைக்காம போயோ வரக்கூடியவர்கள் நேர்மையா இருந்த போது அதுதான் மிக மிக முக்கியம், அதுதான் அவசியம். இந்த ஜாதிக்காரர் தான் வரணும், இந்த ஜாதிக்காரர் தான் வரக்கூடாதுன்னு கிடையாது. எந்த ஜாதிக்காரர் வந்தாலும், எந்த மதத்துக்காரர் வந்தாலும், சிறுபான்மையா இருந்தாலும் பெரும்பான்மையா இருந்தாலும் அவங்க நேர்மையா நடக்கணும். அதுதான் மிக மிக முக்கியம். அதுதான் நாட்டுக்கு நல்லது.
இல்ல இப்ப கவுண்டர் சமுதாய சாதி அமைப்புகள், அரசியல் கட்சிகள், சிறு சிறு கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க எங்களுக்கான உரிய பிரதிநிதித்துவம் இப்பவும் கிடைக்கல.
ம்
எடப்பாடி பழனிசாமின்னு ஒரே ஒருத்தர் தான் வந்திருக்கிறாரே ஒழிய, அவர் கூட எங்க சமுதாயத்துக்குன்னு பெருசா செய்யல அப்படின்னு சொல்றாங்களே.
ம் ம் அது எப்படி நாங்க என்னைக்குமே வந்து மெஜாரிட்டி வந்து வர முடியாது. எங்க பகுதியில உதாரணத்துக்கு சொல்றேன் கேளுங்க. அட்டவணை அனுமன் பள்ளின்னு ஒரு சிற்றூராட்சி. அந்த சிற்றூராட்சியில ஒரு ஒப்பந்தக்காரர் வந்து நீண்ட காலமா இருந்துட்டு இருந்தார் தலைவரா. இடஒதுக்கீடு வந்தது. ஹரிஜன் பெண்ணுக்கு ஒதுக்குனாங்க. அதனால அவர் போட்டி போட முடியல. அந்த சிற்றூராட்சியில சக்கிலியருடைய எண்ணிக்கை அதிகம். அவங்க ஒரு 30-35% இருந்தாங்க. அடுத்து பறையர்கள் ஒரு 10% இருந்தாங்க. அப்புறம் குறவர்ல ஒரே ஒரு குடும்பம் 5 வாக்குகள் மட்டும்தான். மற்றவங்க வந்து பாத்தீங்கன்னா 50% மேல இருந்தாங்க. தேர்தல் வந்தது. இந்த சக்கிலியர் சமுதாயத்திலிருந்து ஒரு பெண்மணி நிறுத்தப்பட்டார். பறையர் சமுதாயத்திலிருந்து ஒரு பெண்மணி நிறுத்தப்பட்டார். இந்த மற்ற நபர்கள்லாம் இருக்காங்கல்ல, எல்லாம் பார்த்து இந்த குறவர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி நிறுத்தினாங்க. யார் வெற்றி பெற்றிருக்கணும்? சக்கிலியர் சமுதாயத்துல நிறுத்தப்பட்ட பெண்மணி தான் வெற்றி பெற்றிருக்கணும். ஆனா 5 வாக்குகள் மட்டுமே இருக்கக்கூடிய குறவர் சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர் வெற்றி பெற்றார். அவர் தலைவியாக்கிட்டாங்க. இதுல என்ன தெரியுதுன்னா, 35% இருக்கக்கூடிய சக்கிலியர் பொறுப்புக்கு வந்தா அவங்களுடைய ஆளுமை அதிகமா இருக்கும், துள்ளுவாங்க. இந்த 5 வாக்குகள் இருக்கக்கூடிய குறவர் சமுதாயத்துக்கு வாக்களிச்சு அவங்க பொறுப்புக்கு வந்துட்டா ஒரு குடும்பம் இருக்கு, எவ்வளவு துள்ளிடுவாங்க, நாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள்லாம் வாக்களிச்சு தலைவியாக்கிட்டாங்க. அதுதான் தமிழ்நாடு அரசியல்ல பரவலா பல இடங்கள் இந்திய அரசியல், உலக அரசியல் நடந்துட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி இருந்தாரு. அவருடைய ஜாதி சார்ந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை விகிதாச்சாரம், பர்சன்டேஜ் எவ்வளவு? செல்வி ஜெயலலிதா அவங்க மெஜாரிட்டி கம்யூனிட்டியா? எம்ஜி ராமச்சந்திரன் மெஜாரிட்டி கம்யூனிட்டியா? இவங்க தானே அதிக நாட்கள் ஆண்டாங்க தமிழ்நாட்டை சுதந்திர இந்தியாவில். ஆக மைனாரிட்டி தான் வர முடியும், மெஜாரிட்டின்னு சொன்னா வர முடியாது. இதர ஜாதிகள்ல மெஜாரிட்டி விட மாட்டாங்க. அதனுடைய வெளிப்பாட்டின் காரணமாக தான் சில பேர் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நீங்க நேர்மையா இருந்தா எல்லாருமே வரலாம்.
அதே போல கவுண்டர்கள்ல தமிழ் மட்டும் இல்லாம இதர மொழிகளை தாய்மொழியா கொண்டவர்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அது என்ன செய்திங்க ஐயா?
கவுண்டர்கள்ல எனக்கு தெரிய வந்து கொங்கு வேளாள கவுண்டர் நான் சொன்ன பிரிவுகள்ல எல்லாருமே தமிழை தாய்மொழியா கொண்டவங்க தான். ஆனா பிற மொழிகள் பேசுவோர் இருக்காங்க, பிற நாடுகள்ல குடியேறி அங்க தமிழையே மறந்தவங்களும் இருக்காங்க. ஆனா அவங்களுடைய பூர்வீக தமிழ்நாடு, தாய்மொழி தமிழ், அது மாற்றம் இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கவுண்டர்கள்னு சொல்லுவாங்க, அவங்க கன்னடம் பேசுவாங்க, அவங்களே கவுண்டர்கள்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய குலத்தொழில் விவசாயம். இப்ப தேவகவுடா இருந்தார் இல்லைங்க, அவரு குலத்தொழில் வந்து விவசாயம். அதனால இந்த கவுண்டர்களுடைய தொழில் விவசாயமா இருக்கிறதுனால சில இடங்கள்ல அவங்களுக்குள்ள திருமண உறவு கூட வச்சுக்கிறாங்க, அது பெருசா எடுத்துக்கிறது இல்லை. அந்த மாதிரி பிறமொழி பேசுறது ஆனா கவுண்டர்கள்னு பேர்ல இல்ல, கவுடர்கள் இருக்காங்க.
இப்ப கவுடாங்கிறது கவுண்டர் தானா? இப்ப கவுடாவும் கவுண்டர்களும் ஒண்ணுதானா?
இல்ல ஒண்ணு நான் சொல்ல வரல, தொழில் ஒண்ணு, விவசாயம்.
ஐயா, அதே போல இந்த ஆண்டு இறுதிக்குள்ள உள்ளாட்சி தேர்தல் நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. உள்ளாட்சி தேர்தல் எப்ப நடத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? எப்படி அதனுடைய போக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நடப்பு 2024 டிசம்பர்ல உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும். எதுக்குன்னா ஊராட்சி உள்ளாட்சி தேர்தல் பேரூராட்சிக்கு இல்ல, நகராட்சிக்கு இல்ல, மாநகராட்சிக்கு இல்ல, சிற்றூராட்சிகளுக்கு மட்டும்தான். அதாவது சிற்றூராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி இவைகளுக்கு தேர்தல் நடத்தணும். ஏன்னா ஒன்னா நடத்திக்கிட்டு இருந்தாங்க எல்லாம் சேர்த்து, அதை வந்து பிரிச்சுட்டாங்க. அதுக்கு நகர்ப்புறத்துக்கு இன்னும் நாள் இருக்குது. ஆனா ஊராட்சி பொறுத்தளவுல டிசம்பர்ல நடத்தணும். ஆனா இன்னும் அறிவிப்பு வரல. அதை பற்றி அரசாங்கம் கண்டுகொள்ளாம இருக்காங்க. இத்தனை எல்லாம் சொல்றாங்கல்ல, இவ்வளவெல்லாம் திருத்தங்கள் கொண்டு வர்றாங்கல்ல, ஏன் ஒரு திருத்தங்கள் கொண்டு வந்து கூடாது? ஒரு பதவி விலகுன்ற ஒரு குழு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட குழுவிடம் தான் பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டுமே ஒழிய இடையில் சிறப்பு அதிகாரி என்ற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருந்தா இந்த மாதிரி தேர்தல் தள்ளி போகாம கடப்பில் போடுவாங்களா? வாய்ப்பே இல்லை. ஏன் கொண்டு வரல? ஏன் ஒருத்தர் கொண்டு வரல? அடுத்து பாத்தீங்கன்னா 1959ல காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது மூன்றடுக்கு முறையிலான உள்ளாட்சி அமைப்பு பல்வேந்திராய் மேத்தா பரிந்துரையின் அடிப்படையில் பஞ்சாயத்து ராஜ் என பெயர் வைத்து தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போ கீழ் அடுக்குங்கிறது வந்து சிற்றூராட்சி பேரூராட்சி, நடு அடுக்குங்கிறது ஊராட்சி ஒன்றியம், அடுத்தது மாவட்ட அமைப்பு ஜில்லா பரிஷத்துன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றடுக்கு. இந்த சிற்றூராட்சியில தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களும் பேரூராட்சியில தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களும் தான் அந்த ஊராட்சி ஒன்றியத்தினுடைய உறுப்பினர்கள். அவங்களுக்குள்ள ஒரு தலைவர் தேர்ந்தெடுத்துக்குவாங்க, அவர் தான் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர். அதே மாதிரி அந்த மாவட்டத்துல நகராட்சிகள் இருந்தது, நகர்மன்ற தலைவர். இவங்கெல்லாம் சேர்ந்ததுதான் மாவட்ட அமைப்பு, மாவட்ட உள்ளாட்சி, அதான் ஜில்லா பரிஷத். அந்த மூன்றடுக்கு இருந்தது. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இந்த மூன்றடுக்கு முறையை சிதைச்சிட்டாங்க. சிதைச்சு இந்த சிற்றூராட்சிக்கு பேரூராட்சிக்கு தொடர்பு கிடையாது, ஊராட்சி ஒன்றியத்துக்கு பேரூராட்சிக்கு தொடர்பு கிடையாது.
ஊராட்சி ஒன்றியத்துக்கு மாவட்ட அமைப்புக்கு தொடர்பு கிடையாது. நகராட்சிக்குமே மாநகராட்சிக்குமே மாவட்ட ஊராட்சிக்கு தொடர்பு கிடையாது. இப்படி கசாப்பு கடையில் ஆட்டடிச்சு கூறு போடுற மாதிரி எல்லாம் பிரிச்சுட்டு சிற்றூராட்சிக்கு தனி, பேரூராட்சிக்கு தனி, ஊராட்சி ஒன்றியத்துக்கு 5000 ஓட்டு, மாவட்ட அமைப்புக்கு 50,000 ஓட்டு, இப்படி வந்து கெடுத்து போட்டாங்க. இந்த மூன்றடுக்கு முறை சேர்ச்சிட்டாங்க. அப்ப 1959 ஆரம்ப கல்வி, ஆரம்ப சுகாதாரம், வேளாண்மை, கால்நடைத்துறை போன்றவைகள்லாம் ஊராட்சி கிட்டத்தான் இருந்தது. ஒரு பள்ளி ஆசிரியரை நியமிக்கக்கூடிய நீக்கக்கூடிய அதிகாரம் ஊராட்சி ஒன்றிய குழுவிட்டு இருந்தது. தமிழ்நாடு அரசு காலப்போக்கில் என்ன பண்ணாங்கன்னா இந்த அதிகாரங்களை எல்லாம் பறிச்சுக்கிட்டாங்க. அவங்க என்ன கேட்டாங்க? மாநில சுயாட்சி, மத்திய கூட்டாட்சி, அதிகாரங்கள் குவிந்து கிடக்கக்கூடாது, பரவலாக்கப்பட வேண்டும் சொல்லி அதிகார பரவல்னு போராடிக்கிட்டு வந்தவங்க தங்களுடைய கொள்கை கோட்பாட்டுக்கு மாறா உள்ளாட்சிட்டு இருந்த அதிகாரத்தை பறிச்சுக்கிட்டாங்க. சொல்லுக்கு செயலுக்கு மாறுபடுது. அந்த பறிக்கப்பட்ட அதிகாரங்கள் எப்ப கொடுக்க போறாங்க? சரி, உள்ளாட்சிகள்ல கொள்கை முடிவு எடுக்கிறாங்களா? இல்ல.
இப்ப மாநில அரசாங்கம் மீண்டும் ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அந்த அதிகாரம் மீண்டும் கிராம பஞ்சாயத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது திருத்தங்கள் கொண்டு வரணும். இது வந்து மாநில அரசினுடைய அதிகார பட்டியல், தமிழ்நாடு அரசு தான் முடிவு பண்ணணும். அடுத்து சொல்ல வந்ததுன்னா, இப்போ கொள்கை முடிவு ஏதும் உள்ளாட்சியில் எடுக்கிறது இல்ல. பாராளுமன்றத்தில் சட்டப்பேரவையில் எடுத்த முடிவுகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடங்களே இவை. ஆகவே இவற்றிற்கான தேர்தல் அரசியல் கட்சிகளுடைய தலையீடு, குறுக்கீடு, சின்ன ஒதுக்கீடு இல்லாமல் சிற்றூராட்சி வார்டு உறுப்பினர் பொறுப்பு முதல் மாநகராட்சி மேயர் பொறுப்பு வரை சுயேட்சை சின்னங்களை கொண்டே நடத்தப்பட வேண்டும். அடுத்தது, இதெல்லாம் சின்ன அலகு, ஸ்மால் யூனிட்ஸ். ஆகவே நேரடி மக்களாட்சி, right to initiative, right to referendum, right to recall, மக்கள் துவக்கம், மக்கள் இயக்கம், மக்கள் மேற்குரிமை, அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இதில் கொண்டு வரணும். இப்படிப்பட்ட திருத்தங்களை கொண்டு வந்த பின்னாடி இந்த தேர்தலை நடத்தினால்தான் உள்ளாட்சி நல்லாட்சியாக இருக்கும். இந்த திருத்தங்களை எல்லாம் செய்யாம ஏற்கனவே இந்த உள்ளாட்சியை சிதைச்ச நிலையில, கெட்டு போயிருக்கக்கூடிய நிலையில தேர்தல் நடத்தினா இந்த உள்ளாட்சியினால மக்களுக்கு தீமைதான் விளையும், நன்மை விளையப் போவதில்லை. இது சுதந்திரத்தினுடைய விலை, மக்களுடைய விழிப்புணர்வு என்ற அடிப்படையில் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு இருந்தால் மட்டுமே இதற்கு தீர்வு கிடைக்கும். 1967க்கு பிறகு ஆண்டவர்கள் உள்ளாட்சியை ஒட்டுமொத்தமாக சிதைத்து விட்டார்கள், கெடுத்து விட்டார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு இவ்வளவு குளறுபடிகளுக்கு காரணம்.
நிச்சயமாங்க. உள்ளாட்சி அமைப்புகள்ல கொண்டு வர வேண்டிய அவசியமான மாற்றங்கள் குறித்து விரிவாக ஒரு புதிய பார்வையில் பேசி
மாற்றங்கள் ஒண்ணு தனி அதிகாரம் என்ற பேச்சுக்கு இடம் இருக்கக்கூடாது. ரெண்டு, பறிக்கப்பட்ட அதிகாரங்கள் மீண்டும் ஒப்படைக்கப்பட வேண்டும். கட்சியினுடைய தலையீடு, குறுக்கீடு, சின்ன ஒதுக்கீடு இருக்கக்கூடாது.
நேரடி மக்களாட்சி இவற்றில் அறிமுகப்படுத்த வேண்டும். இந்த திருத்தங்களை கொண்டு வந்தால் மட்டுமே உள்ளாட்சி நல்லாட்சியாக இருக்கும்.
நிச்சயமாக உள்ளாட்சியில் பல்வேறு பரிந்துரைகளை முன் வச்சிருக்கிறீங்க. அரசு நிச்சயமா செவிசாய்ப்பாங்கன்னு நம்புவோம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி, நன்றி.